அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நேற்று மட்டுமே ஒரு 6 வண்டி மறுபடியும் வந்திருக்கு சார். டெய்லி ஒரு வீடியோ சோல்டு வீடியோ போட்டுன்னு நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா டீலர் பாயிண்ட்லையும் கொடுத்துங்கிறோம். நிறைய கஸ்டமர் வந்து மாருதி ஈக்கோ கேட்டிங்கன்னா இப்போ ஒரு ஈக்கோ போட்டு ஜஸ்ட் ஒரு 1 ஹவரில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஈக்கோ ஒன்று வந்துருக்குது, 2012 ஏசி மாடலு, ஒரு சூப்பரான ஒரு இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். அந்த ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போதைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் ஷார்ட் வீடியோலேயே போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நம்மளோட ஷடான் டைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா டிசைர் இருக்குது, ஹோண்டா அமேஸ் 2 வண்டி இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்குது சரிங்களா. ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது. ஷிஃப்ட்டு கேட்டிங்க, ஷிஃப்ட்டே பார்த்தீங்கன்னா 3 வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஷெவலெட்டு பீட் இருக்குது, ஹுண்டாய் i20 இருக்குது, ஹுண்டாய் கிரெட்டா இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது சார் சரிங்களா. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுக்கணுன்னாக்கா உங்களோட ஐடி உட்பட வந்துருக்கும். Aadhaar card xerox, PAN card xerox, 3 photo. ஒரு சிலர்கிட்ட பேன் கார்டு இல்லைன்றீங்க, வேறு ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துங்க பரவாயில்ல. லைசன்ஸு, ஓட்டு ஐடி, ரேஷன் கார்டு எதுவாக இருந்தாலும் ஓகே. வர சொல்லுவாங்க, ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. எந்த வண்டி வேணுமோ கஸ்டமர் வண்டினா கஸ்டமர்து, டீலர் வண்டினா டீலர் பேசி வாங்கி கொடுத்தலாம். வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 Asta top model diesel வண்டி, 2016, செகண்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 79,000 தான் சார் ஓடிக்குது. டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் 4 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.50 தான். 50,000 ரூபா மட்டும் ரெடி பண்ணிங்க, 4 லட்ச ரூபா லோனே போட்டு கொடுத்தலாம். ஒரு சூப்பரான வண்டி. TN 17 நம்ம ஒசூர் ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. AC, power steering, power window, airbag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். 4 டயரு நியூ பிராண்டு, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியினுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். டாடா நானோ ட்விஸ்ட்டு 2016, ஓனர் பார்த்தீங்கன்னா 3 owner, AC, power steering, power window வந்துடும். டிக்கி ஓப்பனோட வரும். அலாய் வீல்ஸோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1.35, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் டாடா நானோ 2014, second owner, FC live, insurance live, Nano twist தான் இதுவும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆப்ஷன் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. AC, power steering, power window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் 88,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஷெவலெட் பீட்டு TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர், டீசல் வண்டி. மைலேஜ்லாம் 25 தாராளமாக கிடைக்கும். ஒரு டூ வீலர் மாரி அழகாக வச்சு ஓட்டிக்கலாம். 1.25க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதி ஆல்டோ 2012, சிங்கிள் ஓனர் வண்டி. ஏசி, பவர் ஸ்டீரிங் வரும். இன்சூரன்ஸ் லைவ், எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 35,000 40,000 செலவே பண்ணிக்கிறார் கஸ்டமர். கிளச்சு, ஏசி, சஸ்பென்சரு, வீல் பேரிங்லேருந்து கம்ப்ளீட்டாக ஆயில் சர்வீஸ் கூட பண்ணிட்டுக்கிறார். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு இல்லை. 1.95, 2 ரூபாலாம் கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் 1.80க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
மாருதி ஜென்னு TN 23, நம்ம லோக்கல் வண்டி, டீசல் வண்டி சார். மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜெல்லாம் 22 டு 24 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 78 ரூபா கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு மாருதி ஈக்கோ கேட்டிருந்தீங்க, சூப்பரான வண்டி வந்துக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நிசான் மைக்ரா சூப்பரான வண்டி, diesel, TN 23, 13, single owner, button start. Swift இருக்குது, ஹோண்டா அமேஸ் இருக்குது, நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எல்லா வண்டியுமே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். Maruti Zen Estilo 2011 VXI, AC, power steering, power window வந்துடும். FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட. Customer 1.65 சொல்லிங்கிறார். நேரில் வாங்க, 1.55க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai Santro XO top model 2007, 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு 1 இயர் போட்டு கொடுத்துறேன்ட்டாரு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. 4 பவர் விண்டோஸு, பேக் வைப்பர் வந்துடும். வெறும் 1,10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா விஸ்டா பாருங்கள், 2012 VX top model. Customer வந்து 1.75, 1.80 சொல்லிங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.70க்கு இல்லை 1.68 ஃபில்டராக சொல்கிறேன். ஏன்னா இதில் பார்கிங் வேண்டாம், சுகரான ரேட்டு தான் சொல்கிறேன். ஐடியா இருக்கிறவங்க இந்த வண்டி பாருங்கள். Volkswagen Polo 2012 single owner, TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245, 2.45 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். எஃப்சி 27 வரைங்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது, டீசல். Ford Fiesta 2011 single owner, diesel வண்டி சார். மைலேஜெல்லாம் அருமையாக இருக்கும். ஒரு செடான் டைப்பு, மிஸ் பண்ணாதீங்க. 1.55 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது சார். இதுவும் 2015, ஓனர் மட்டும்தான். இதில் 3 ஓனர், டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் 2015 சிங்கிள் ஓனர், TN 73, நம்ம லோக்கல் வண்டி. ஹோண்டா அமேஸு ரெண்டு வண்டி இருக்குது, டீசலு, மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,98,000 ரூபா கேட்டுங்கிறாரு. 3.25 ரூபா சொல்லியிருந்தார். சரிங்களா? வண்டியில் சின்ன சின்ன வேலை இருக்குதுன்னு சொல்லி மைனஸ் பண்ணி 20,000 25,000 மைனஸ் பண்ணி தான் சொல்லிக்கிறேன். 2.98, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2030 வரைக்கும் இருக்குது சார். மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கும் நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் 2 லட்ச ரூபா லோனே கிடைக்கும். ஒரு 1 லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க. ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா 2014 single owner, diesel, AC, power steering, roof AC, power windows எல்லாமே வந்துடும். மைலேஜ் அருமையாக இருக்கும் சார். 18 டு 20 தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம எர்டிகா 14 வாங்க போனால் 6 ரூபா, அதில் பாதி தான் உங்களுக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50 கேட்டுங்கிறாரு கஸ்டமர். நேரில் வாங்க, நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் you know low பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்டேஷன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. 2001 மாடலு, எஃப்சி ஒரு 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட, TN 23, நம்ம லோக்கல் வண்டி. 80 ரூபா கேட்டிருந்தாரு. ஒரு 70 75க்கே வாங்கி கொடுத்துடலாம் சார்.
ஹுண்டாய் கிரீட்டா பாருங்கள், 2016 சிங்கிள் ஓனர், டீசல், TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோனே பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். ஒரு 1 லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 5.90 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டஸ்டர் கோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. இப்போ ஒரு வண்டி வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு 2 டேஸில் சேல்ஸ் ஆயிடுச்சு. TN 73 2018, owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. இதை பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.10 கேட்டுங்கிறாங்க. நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் பார்த்தீங்கன்னா 2015 சிங்கிள் ஓனர் வண்டி, டீசலு, TN 73, நம்ம லோக்கல் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 50 ரூபா ஒரு ரூபா ரெடி பண்ணிங்க, லோனு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸு 4.10 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஈக்கோ பார்த்தீங்கன்னா 2012 சார், ஏசி மாடல், 2012, ஓனரு 3 ஓனரு, FC 27 வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷீட் கவர் போடணும், ஃப்ளோரிங் மேட்டு, அதேமாதிரி ஃப்ரண்ட்டு கிளாஸு கிராக் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு மைனஸ் பண்ணியே வாங்கி கொடுத்துறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு கிளாஸு, ஷீட் கவரு, சின்ன சின்ன ஒர்க்கு தான். இன்ஜின் அருமையாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 1.85 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நம்ம இந்த கண்ணாடிக்கும் ஷீட் கவருக்கெலாம் மைனஸ் பண்ணி வாங்கி கொடுத்துறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பாலா காசை பற்றி வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான காசு மைனஸ் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். மிஸ் பண்ணாதீங்க, வண்டி சூப்பராக இருக்கும். இன்ஜின் அருமையான இன்ஜின். 1.85 கேட்டுங்கிறாங்க. நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஷிஃப்ட்டு பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷனில் சூப்பரான வண்டி sir. 2012 diesel, AC, power steering, power window, alloy wheels, 5 wheel alloy wheels வாங்கி கொடுக்குறாங்க. Screen touch, reverse camera, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. 3,10,000 ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிசான் மைக்ரா ஒரு சூப்பரான வண்டி சார். உண்மையிலேயே அருமையாக இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. AC, power steering, power window, air bag, ABS, alloy wheels, new tyres 2, button start, FC live, insurance live, 13 ஒரே ஓனர், TN 23 number, Vellore வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 2.15 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இன்னும் வண்டிங்க வெளியே இருக்குது, அதையும் நம்ம போய் பார்த்துடலாம் வாங்க. Hyundai i20 Asta top model ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள்.
Ford Figo 2012 diesel, AC, power steering, power window வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்குது. New brand. Customer price 1.55 கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1,48,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்கலாம். ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2011, சிங்கிள் ஓனர், டீசல், கிலோமீட்டர் வெறும் 83,000 ஓடிக்குது. Original kilometre, company service record நீங்கள் செக் பண்ண வந்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.50 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். Alankar bakery, Chennai to Vellore highway ஆப்போசிட்டில் பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கும். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Swift Dzire 2012 diesel, second owner, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி 3.50 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆற்காடு பைபாஸ், ஆற்காடு பாலா கார்ஸ்லாம் நம்ம ஆஃபீஸ் ஆண்டி பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். ஃபோர்டு எண்டவர் 2006 சார். இது 2006. எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரினியூல் பண்ணி கொடுத்துறேன்ட்டாங்க. இன்சூரன்ஸு 1 இயர் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. 2 லட்ச ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு எண்டவர். டாடா சுமோ பார்த்தீங்கன்னாக்கா 2006, 20 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, ஒரு சூப்பரான வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். புது பேட்டரி போட்டுக்குது, நியூ ஷீட் கவரு, டைனாமாலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு லாங் டிரைவாக போயிட்டு வரலாம். சூப்பரான வண்டி. 1.20 கேட்டுங்கிறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Chevrolet Enjoy 2014, second owner, diesel, AC ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. லோ ப்ரைஸ்லேயே கொடுத்துடலாம். வெறும் 2,90,000 ரூபாய். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா சிட்டி 2014 15 ரிஜிஸ்டர், டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4.50 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபேன்சி நம்பரோட 4545. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.